நேற்று மஞ்சரி, ஜாக்லின், ரயன் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் முத்துவும் உட்காந்துருக்காரு. அப்போ இவங்க எல்லாரும் பவித்ராவும் அன்ஷிதாவும் அந்த செங்கலா செங்கல் டாஸ்கில் எப்படி விளையாண்டாங்கங்கிறத ஆக்ட் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. அப்போ ஜாக்லின் வந்து பவித்ரா மாதிரி அந்த இதை எடுத்து இப்படி பிடிச்சிட்டு முயல் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிற மாதிரியும், பின்னாடி போயிட்டு ரயன் வந்து அதை பிடிச்சி அதுலேருந்து வாங்க ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் ஒரு செருப்பை தூக்கி எரிஞ்சிட்றாங்க. ம ம மஞ்சரி வந்து அந்த ஜாக்லினோட செருப்புன்னு நினைக்கிறேன். மஞ்சரி அந்த செருப்பை எடுக்க போகிறாங்க. ஸோ பயங்கரமாக அந்த முயல் தான் செருப்புங்கிற மாதிரி வச்சு விளையாடுறாங்களா என்னன்னு தெரில, பயங்கரமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு முத்துக்குமரன் வந்து ஏ செருப்பு சைக்கோ இங்கே வா அப்படின்னு சொல்லி மஞ்சரி கூப்பிட்டு அதை எடுத்துகிட்டு வான்னு இப்படி ஏதோ சொல்கிறாரு. ஸோ இவங்க அதே மாதிரி பவித்ரா வன்ஷிதாவை எப்படி விளையாண்டாங்க அதே மாதிரி வச்சு காமிச்சிட்டு இருக்கும்போது அடுத்ததாக கேப்டன் கேப்டன் என் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் வந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஏ வேணாம் வேணாம், இது வேறு மாதிரி போகுது, ஸ்டாப் it stop it அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க அந்த மஞ்சரி முத் மஞ்சரியும் அந்த ஜாக்லின் அவங்க வந்து விளையாடுறாங்கங்கிற பேரில் இது மாதிரி பண்ணுறது வந்து அது அதர் பர்சனோட ஃபேன்ஸ், அதாவது பவித்ரா அன்ஷிதாவோட ஃபேன்ஸுக்கு உண்மையிலேயே இது வந்து கடுப்பாக இருக்கும். அப்போ அவங்க வந்துட்டு இதை வந்து இதுக்கு எகெயின்ஸ்டாக ப்ரொபகண்டா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இவங்க ஓவராக மார்க்கிங் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இது வந்து இவங்க இதை தவிர்த்துக்கிட்டால் இவங்களோட கேம் பிளேக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஃபினாலே டைமில் போயிட்டு ஒரு பேரை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பேரை வந்துட்டு ஈஸியாக ஒரு நிமிஷம், ஏன்னா எப்பயுமே ஆப்போனன்ட் டீம்ஸுங்கும் போது அவங்க வந்துட்டு எப்படிடா இவங்க எங்கடா தப்பு பண்ணுவாங்கன்னு தான் எல்லா பிளேயர்ஸ்க்குமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கவுங்க பிளேயர்ஸோட ஆப்போனன்ட் பிளேயர்ஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பேர் கெட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்க கொஞ்சம் எல்லாருமே வந்து குரூப்பாக உட்காந்து பேசாமல் கொஞ்சம் மாறி மாறி வேறு வேறு காம்பினேஷனில் உட்காந்து பேசினா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்ல வேளை முத்துகுமரன் ஸ்டாப் பண்ணிட்டாரு, அதனால அது அதோடு நின்றுச்சு. ஸோ இதை அவாய்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதை அவங்க ஃபன்னாக தான் பேசுகிறாங்க ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களான்னு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.